sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்கும். இந்த முப்பது வருடத்தில் அஷ்டம சனியாக ரெண்டரை வருட காலங்கள், ஏழரை சனியாக ஏழரை வருட காலங்கள், இந்த பத்து வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து முப்பது வருடத்துக்குள்ளே வரும், முப்பது வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் அறுபது வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது தொண்ணூறு வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். தொண்ணூறு வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் நூறு அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருடத்தில் பத்து வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த மூன்று இடங்கள்ல பார்க்கிறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த ஏழரை வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். பத்தொம்போது வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. simma rasi, மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், ஒன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் சனி பகவானுடைய பயிற்சி ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி. ராசிக்கு யோகாதிபதியோட நட்சத்திரம் தான், அதனால் அஷ்டம சனி கஷ்டப்படுத்தாது அப்படின்னு நினைக்க தேவையில்லை. ஆனால் தசா புத்தி சரியாக இருக்கணும். உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் கிடையாது சனி பகவான், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். ஆறுக்குடையவன் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஆறாம் அதிபதி அப்படின்னாக்கா ஆறில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழில் இருக்கும்போது ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வரக்கூடியவர். சிம்ம ராசிக்கோ சிம்ம லக்னத்துக்கோ யோகம் செய்யாத கிரகம் இந்த சனி பகவான். முடிஞ்ச அளவு கஷ்டங்களை தான் கொடுக்கும் இந்த சனி பகவான். ஆனால் இந்த அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தசை நடந்ததுனாக்கா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை நடந்ததுனாக்கா ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும்.
பகை கிரக தசை நடந்துச்சுனாக்கா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து பயங்காட்டல, லிமிட்டாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் பயிற்சியாகக்கூடிய இடம் குரு பகவானுடைய வீடு. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான். அஷ்டமஸ்தானம் ஓகே, ஐந்து குடையவர் இந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வேற எந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட, அவயோகம் செய்யக்கூடிய வீடாக வந்தால் கூட, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யோகம் செய்வராக வந்துடுவார். அப்போ யோகரோட வீடு தான். எட்டாம் இடமாக இருந்தாலும் யோகம் செய்யக்கூடிய வீடு தான் இந்த குரு பகவானுடைய வீடு, இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடம். அதுக்காக நீங்கள் ரொம்ப தைரியமாக எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எதுலையுமே கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்து பண்ணணும் இந்த காலகட்டங்கள். இப்போ படிப்பு படிக்கிற காலகட்டங்களில் இருக்கிறீங்க, படிக்கிற காலகட்டங்களில் இருக்கிறீங்க. படிப்பில் வந்து கொஞ்சம் மந்த நிலை வரும், கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரும். இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இதற்கு பின்னாடி இருந்தது வேற, அப்படி இருக்கும். அஷ்டம சனிக்கு முன்பு, அஷ்டம சனிக்கு பின்பு, அஷ்டம சனி நடக்கும்போது இப்படிதான் இருக்கும். அஷ்டம சனிக்கு முன்பு ஒரு கட்டத்தில் நீங்கள் வந்து நல்லா ஒரு படிப்பு அது இதுன்னு எப்படியோ இருந்திருக்கலாம், ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது. ஆனால் அஷ்டம சனி நடக்கும்போது மனசு பாதிக்கப்படும், நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியும். ஒரு சில பேர் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நட்பு வட்டாரத்தில் ஒன்று பிரிஞ்சு போகுதுன்னாக்கா இந்த படிக்கக்கூடிய காலங்களில் நான் சொல்கிறது நிறைய சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவு தனிமையை நீங்கள் விரும்புறது நல்லது. யார் கூட சேராமல் தான் உண்டு தான் வேலை உண்டு படிப்பு உண்டு அப்படின்னு இருந்துட்டீங்கனாக்கா இந்த படிக்கக்கூடிய காலம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்கள் இப்போ வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக மாற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து வேலை மாறும், வேலை செய்யக்கூடிய இடங்கள் மாறும். ஒரு சிலருக்கு வந்து வேலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அதுக்காக வேலை போயிடுமான்னு நினைக்காதீங்க. வேலையில் அழுத்தம் கொடுப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் மேலதிகாரி இல்லை உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து வேலை ரீதியாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இது எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுமோ அதில் கவனமாக இருந்துங்க. இது வந்து நெகட்டிவான பலன்கள் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. பயங்காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறது நீங்கள் எடுத்துக்கூடாது. எதையுமே மைண்டில் வச்சுக்கணும். நமக்கு வந்து இப்படி தான் இருக்குது, இந்த அஷ்டம சனிங்கிறது இப்படி தான் பண்ணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் தயாராகிக்கணும். அதுக்காக கெடுபலன் நடக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. அதுக்காக நல்ல பலன்களை கொடுத்தா ஓகே, நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கக்கூடாது. உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களுக்கு பதில் கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி வரும்போது எந்த ஒரு கடவுள், நம்ம கடவுள் வழிபாடு, நம்ம பக்தியாக இருக்கும். நீங்கள் வந்து ஏறாத கோயில் குளம் இருக்காது, நிறைய வந்து பக்தி இருக்கும் உங்களுக்கு, கடவுள் நம்பிக்கை இருக்கும், கடவுள் எப்படியாவது காப்பாற்றிடுவார் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் இருக்கும். அது ஒத்துக்கலாம், அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த சனி பகவான் வந்து அஷ்டம சனிக்கு வரும்போது அந்த கடவுள் வழிபாடு, மூதாதையர்கள், குலதெய்வங்கள், பித்ருக்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் நம்ம கூட இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே கொஞ்சம் ஒதுங்கிப்பாங்க.
இந்த அஷ்டம சனி ரெண்டரை வருட காலங்கள் இந்த சனி பகவான் கொடுக்கறது தான். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை பார்த்துங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கனிவான பேச்சு, பேச்சில் வந்து வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிங்க. இப்போ ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னாக்கா அந்த ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறதை கம்மி பண்ணிங்க. அப்போ ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கக்கூடாதா அப்படின்னாக்கா ப்ரொமோஷன் எதிர்பார்க்காம இருந்தால் கிடைக்கும், எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ப்ரொமோஷன் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது, ஆனால் எதிர்பார்ப்பு இல்லைன்னா கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணணும். ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சியை வந்து சாதகமாக மாற்றிக்கிங்க. பெரிய முயற்சிகள் வேண்டாம். இப்போ தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் வந்து வளர்ச்சி பண்ணணும் அப்படின்றதுக்காக, தொழிலை மாற்றம் பண்ணணுக்காக அதுமாரி பண்ணாதீங்க. இருக்கிற தொழில் போயிட்டே இருக்கட்டும். புதுசாக ஒரு தொழில் பண்ணுறது, அப்படி இல்லைனாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறது. ஏற்கனவே பண்ணிட்டு வரீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே பண்ணிகிட்டே வரலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் சேர்த்து பண்ணணும், இல்லை வளர்ச்சிகளுக்காக பண்ணணும். பணத்தை எதுவுமே முதலீடு பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது, வட்டிக்கு விடுறதுக்காக யாரையாவது நம்பி கொடுக்கறது, இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கர்மா அடிப்படையில் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். யார் சொல்லியும் நீங்கள் இது பண்ண போகிறதில்ல. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய டைம், உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில், கர்மா அடிப்படையில் சனி பகவான் நல்லதே செய்வார் அப்படின்னு நினைங்க. நல்லதே கண்டிப்பாக செய்வார். எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்குது அப்படின்னாக்கா மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோதான் பணம் வந்தாலும் சரி நிம்மதி இருக்காத மாதிரியே இருக்கும். உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுக்க போனீங்கன்னா கூட ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லை, ஆனால் எதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரீங்க, தேவையில்லாத செலவு தான் அப்படின்றாங்க. அது மாதிரி கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அந்த திருமணத்தை தள்ளி போடுங்க. ரெண்டரை வருஷத்துக்கு தள்ளி போடுங்க. உங்களுக்கு வந்து வயசு இல்லை, ரொம்ப வயசாயிட்டே வருது அப்படின்னாக்கா பார்த்து ரொம்ப ஜாதகங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து பண்ணுங்க. அப்படியே பண்ணீங்கன்னா கூட இந்த ஜாதகத்தை ஒதுக்கிடுவாங்க, அஷ்டம சனி அப்படின்ட்டு. அங்கே வந்து ஒரு பாசிட்டிவாகவே தெரியாது. ஒரு ஜாதகத்தை பார்த்தா அந்த ஜாதகத்தை இணைக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவே தெரியாது. உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு தசை நடக்கும், யோகாதிபதி தசை கூட நடக்கலாம். அதுவும் இல்லாத ஏழாம் அதிபதி புத்தி, ஏழாம் அதிபதி தசை, அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமணம் சார்ந்து தசைகள் நடக்கும். எல்லா தசைகள் நடந்தால் கூட இந்த ஜாதகம் அவங்க கண்ணுக்கு தெரியாது, இதை ஒதுக்கி வச்சிருவாங்க, இது வேண்டாம், அஷ்டம சனி நடக்குது வேண்டாம் அப்படின்ட்டு. அதனால இது மாதிரியான தடைகள் நிறைய கொடுக்கும். மன அழுத்தம், அதனால உங்களுக்கு தேவையில்லாத ரிஜெக்ட் ஆச்சுனாக்கா ஒரு ஜாதகம்னாக்கா ரொம்ப மன அழுத்தம் கொடுக்கும் இல்லையா? இது மாதிரியான மன அழுத்தங்கள்லாம் கொடுக்கும். நீங்கள் வந்து இப்போ தள்ளி வைக்கிறது தான் நல்லது. ரொம்ப வயசாயிடுச்சுன்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு வயசாயிடுச்சுன்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. சின்ன வயசாக இருக்குது, ஒரு இருபத்தி ஆறு வயசு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் தள்ளி போடலாம். இந்த ஜாதகம் வந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் திருமணத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகும். இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம். வாக்குவாதங்களை தவிர்த்தாலே போதும், விட்டு கொடுத்து போயிட்டாலே போதும், பெருசாக ப்ராப்ளத்தை சந்திக்க முடியாது இந்த காலகட்டங்களில்.
வேலை வாய்ப்பு, தொழில், இப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அரசாங்கத்தில் இருக்கிறீங்க, வேலை அழுத்தம் இருக்கும், வேலையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஒரு இடத்துக்கு, இந்த அலைச்சல்லாம் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத இடத்துக்கு மாற்றுவாங்க. இது அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாருக்குமே பொருந்தும். வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப அழுத்தத்தை கொடுப்பாங்க. மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கனிவான பேச்சு நல்லது. இந்த டைமில் எப்படி பார்த்தாலும் நீங்கள் எதை பேசினாலும் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை இந்த நேரங்களில். எட்டாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சியானா கூட அதனுடைய பார்வையில் பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஏன் நான் வந்து சிம்மராசிக்கு வந்து பார்வை பலன்களை நான் அதிகமாக சொல்லலை அப்படின்னாக்கா, எட்டில் இருக்கும்போது எந்த பார்வையும் செயல்படாது. எட்டில் இருக்கும்போது எட்டுக்குடைய பலன்களை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்க அந்த சனி பகவான் பாவ கிரகம், அதனால உங்களுக்கு ஆகாத கிரகம். அதனால இப்போ ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும். சிம்ம ராசிக்கு வந்து சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறது. அப்போ தொழில் ரீதியாக கொஞ்சம் இடர்பாடுகள் கொடுக்கும். மறைந்த கிரகம் பார்வை வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் கொஞ்சம் முடக்கம் ஏற்படும் இந்த டைமில் பார்வை ரீதியாக பார்த்தா. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது, குடும்ப ஸ்தானத்தில். குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள், பொருளாதாரத்தில் கொஞ்சம் தடை. அந்த இடத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கும். இப்போ செவ்வாய் இருந்தால் வந்து சொத்து சேர்க்கை ஒரு சில பேருக்கு அதில் கொடுத்துட்டு அதில் கஷ்டத்தை கொடுக்கும். பின்னாடி இந்த இடத்துல ஒரு சொத்து வாங்க வச்சுட்டு அந்த சொத்துல வந்து ஒரு விலகத்தை கொடுத்துரும், இல்லை அதில் வந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விற்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் விற்றாலும் அது ரெண்டு நாளாக ரேட்டு போகாது. நீங்கள் நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருப்பீங்க, அது மாதிரியான தடங்களை கொடுக்கும். குரு இருந்துச்சுனாக்கா சுப விசேஷங்கள் நடக்கும், அதிகப்படியான சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும் குரு இருந்தால். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கக்கூடிய இடங்கள், அதாவது ரிஷபராசியில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கன்னி ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், ராசிக்கு அஞ்சாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது மட்டும் இப்போ ஆக்டிவேஷன் ஆகும். அஞ்சாம் இடம் அப்படின்னாக்கா பூர்வ புண்ணியஸ்தானம், அது குருவுடைய வீடு. அந்த வீட்டில் சனி பகவானுடைய பார்வை இருக்குது அப்படின்னாக்கா பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு உண்டான செலவுகள், அதாவது உங்கள் வாரிசுகளுக்கு வந்து நிறைய செலவினங்கள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சுப செலவுகளாக மாற்றி கொள்ளுங்கள். ஆனால் அவங்களுக்கு வந்து அஷ்டம சனியோ ஏழரை சனியோ நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுனாக்கா நிறைய பிரச்சனைகள், சனி தசை நடந்துச்சுனாலும் சரி, உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் கூடுதலாக ஒரு அஷ்டம சனி நடக்குது, இல்லை ஏழரை சனி நடக்குது, இல்லை சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா நிறைய பிரச்சனைகள், தொந்தரவுகள் இந்த காலகட்டங்களில் வரும். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் நெகட்டிவான பலன் சொன்ன அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கை தான். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி பகவானுடைய அருள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் சிறப்பான மாற்றங்களை தருவார். நன்றி.